ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மேங்கோ மஃபின் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி எசன்ஸ் வச்சு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து கேக் செய்ய தெரியாதவங்க கூட இதை சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து எலக்ட்ரிக் பீட்டரோ இல்லை ஓவனோ நம்மளுக்கு வந்து தேவைப்படாது. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பவுலில் வந்து மீடியம் சைஸ் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டையை வந்து நல்லா வந்து அந்த எக்கோட மஞ்சள் கரு வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா அடிச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா அடித்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா நம்ம வந்து சுகர் கரையிற அளவுக்கு திரும்பவும் வந்து நம்ம எக்கை வந்து நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வரும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா அடிச்சுக்கணும். நல்லா அடித்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது மேங்கோ ஃப்ளேவர்ன்றதுனால நான் எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி உங்களுக்கு கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலர் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஆயில், பால், அதுக்கப்புறம் எசன்ஸ் சேர்க்க போகிறோம். நான் இது ரெண்டையுமே வந்து நான் மூணையுமே நான் ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பால், ஆயில், எசன்ஸ் இருந்து எடுத்திருக்கேன். எந்த ஒரு ஃபுட் ஃப்ளேவர் எசன்ஸ் நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸோடு தான் நீங்கள் ஆட் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஃபுட்டோட எசன்ஸ், அதாவது ஃப்ரூட்ஸோட எசன்ஸ் வந்து ரொம்பவே நம்மளுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இதாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுனீங்க அப்படின்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். ஏன்னா டானிக் மாதிரி ஸ்மெல் வந்துடும் நீங்கள் ஓவராக ஆட் பண்ணிங்க அப்படின்னா. அதுக்கப்புறமா நம்ம வந்து மைதா மாவு, பேக்கிங் பவுட்ரு, சால்ட் இது மூணையுமே நம்ம வந்து இந்த பேட்டர் கூட சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சுட்டு எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மில்க்கும் ஆயிலும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எக்கோட ஃபோம் வந்து அடங்கிரும். அந்த நுரையெல்லாம் அடங்கிச்சு அப்படின்னா கேக் வந்து சாஃப்டாக இருக்காது. ஸோ எல்லா மாவையும் நம்ம வந்து சலிச்சுட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வரைக்குமே இந்த ஒயர் விஸ்கை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கட்டி எதுவும் நம்மளுக்கு இல்லாமல் கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் இதில் டெசிகேட்டட் கோகோனட்டை வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கோகோனட் நம்ம சேர்க்கும் போது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி கோகோனட் வந்து சேர்த்துருக்கேன். உங்களோட பேட்டர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா ஒரு அல்வா வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா எப்படி வழுக்கிட்டு போகுமோ அந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர் இருக்குது அப்படின்னா உங்களோட மஃபின் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணது டெசிகேட்டட் கோகோனட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சைட்ஸ் எல்லாமே ஒரு ஸ்பேச்சுலா வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சில்வர் பிளேட்டில் பிளேட்டில் தான் நான் அந்த மாதிரி கப்ஸ் வந்து மஃபின் கப்ஸ் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட கப்பு இல்லைன்னா நீங்கள் டம்ளரோ இல்லை டீ கப்ஸோ நீங்கள் எடுத்துக்கலாம். டம்ளர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயில் க்ரீஸ் பண்ணி மைதா மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பேட்டர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் சில்வர் பிளேட்டில் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக டூட்டி ஃப்ரூட்டியும் பாதாம் பருப்பும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ நான் கடாயை வந்து பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு இருப்பு சட்டியில் ஒரு டிஃபன் பாக்ஸை வந்து கமுத்துட்டு இந்த தட்டை வந்து அது மேலே வைக்க போகிறேன். உங்ககிட்ட ஓடிஜி இருக்குன்னா நீங்கள் ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயிலையுமே உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பேக் பேக்கிங் டைம் இருக்கும். உங்கள் ஓவனை பொறுத்து நீங்கள் வந்து பேக்கிங் டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடாயை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு வந்து இது பேக்காக டைம் எடுத்துக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து மஃபின் எல்லாமே கிடச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னா என்னோடய மெஷர்மெண்ட்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டான மஃபின் வந்து கிடைக்கும். இதில் எந்த ஃப்ளேவர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணி பண்ணலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட மஃபின் கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண கப்பில் வந்து உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது மாவு, அதாவது அந்த கேக்கோட இதெல்லாம் எதுவுமே ஒட்டாது. இந்த மாதிரி ப்ளைனாக சூப்பராக வந்துடும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கேக் ரெசிபீஸ், அதுக்கப்புறம் சாக்லேட் நிறைய ரெசிபீஸ் இருக்குது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.